தமிழ்நாட்டில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் பணியை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் MK Stalin எழுதியுள்ள கடிதத்தில் மன்னார் வளைகுடா கடற்பகுதி, பவளப்பாறைகள், சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளை உள்ளடக்கிய வளமான பல்லுயிர் பெருக்கத்தை கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த உயிர்கோள காப்பகம் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களின் கடற்கரையில் இருந்து ஐநூற்று அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் இருபத்தோரு தீவுகள் மற்றும் அருகில் உள்ள பவளப்பாறைகளின் சங்கிலியை கொண்டுள்ளது என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தமிழ்நாடு அரசு பாக் விரிகுடாவில் மிக அரிதான கடற்பசு இனத்தை பாதுகாக்கும் வகையில் இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பகத்தை அறிவித்ததாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இது தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களின் கடலோர பகுதியில் நானூற்று நாற்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உள்ளடக்கியது என்று கூறியுள்ளார். இந்த பகுதியில் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைந்தால் வளமான பல்லுயிர் பெருக்கம் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், மன்னார் வளைகுடாவை நம்பியுள்ள லட்சக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். தமிழ்நாடு அரசிடம் எந்த கருத்தும் கேட்காமல் ஏல அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ள முதலமைச்சர், எரிவாயு கிணறுகள் அமைக்க அறிவிக்கப்பட்ட பல்லுயிர் பகுதிகளை திறந்தவெளி பரப்புரிமை கொள்கையில் இருந்து நீக்கவும் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் வளைகுடாவில் பாதுகாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள் தொடர்ந்து பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஒன்றிய அரசின் ஹைட்ரோ கார்பன் இயக்குநரகம் வெளியிட்டிருக்கும் ஏல அறிவிப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.